வணக்கம், ஜெய்ஹிந்த். சில தினங்களா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களை தனி நாடா விடுவிக்கவோ இல்ல தாய் பூமியான பாரதத்தோட இணையவோ அனுமதிக்கணும், ஆக்கிரமிச்சிருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதியில இருந்து பாகிஸ்தான் வெளியேறணும் அப்படின்ற கோரிக்கையோட தன்னெழுச்சியா போராடுறதையும் அதை தொடர்ந்து அங்க கலவரம் வன்முறை நீடிக்கிறதையும் செய்தித்தாள்கள்ல சமூக ஊடகங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைய இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீருடைய மூணுல ஒரு பகுதி நிலத்தை சுதந்திரத்துக்கு அப்புறம் நடந்த யுத்தத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சது. அது அப்போதைய நேரு ஆட்சியும் அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்களும் கண்டுக்காமையே விட்டுட்டாங்க. காஷ்மீரை சர்ச்சையான பகுதி அப்படின்ற அளவுலயே அணுகிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வாக்குறுதியிலேயே பா காஷ்மீர் வந்து பாரதத்தினுடைய ஒரு அங்கம், நாங்க ஆட்சிக்கு வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம், உள்நாட்டுல காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை விலக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னபடி சில வருடங்களுக்கு முன்னாடி காஷ்மீரினுடைய முன்னூத்தி எழுபதாவது பிரிவு சர சிறப்பு அந்தஸ்து தரக்கூடிய சட்டப்பிரிவை ரத்து பண்ணி அதை ஒருங்கிணைந்த பாரதத்தோட அங்கமா பிரகடனம் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்க நலன், வளர்ச்சி, சுற்றுலா மேம்பாடுன்னு மக்களுடைய கல்வித்தரம், வாழ்க்கை தரம், பொருளாதாரம் எல்லாம் மேம்படுறதை வந்து கண்கூடா பார்க்கக்கூடிய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களுக்கு அது இயல்பான ஒரு மன உளைச்சல மன உளைச்சலை கொடுத்துட்டு இருக்கு. காரணம், காஷ்மீரை வந்து ஆக்கிரமிச்ச பாகிஸ்தான் அங்க முறையான உள்கட்டமைப்பையோ நிர்வாகத்தையோ செய்யல, அந்த நலன் வளர் வளர்ச்சிக்கு வந்து முன் முன்னுரிமை கொடுக்கல. மாறா அந்த மக்களை அடிமைப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுறது, இன்னொரு பக்கம் அதை பயங்கரவாத பயிற்சி களம் மாதிரியான ஒரு ஆஹ் களமா தான் வந்து மாத்தி வச்சிருக்கு. அப்போ கடந்த காலங்கள்ல எப்படி வந்து கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்ற வகையில பங்களாதேஷோட இப்போதைய பங்களாதேஷோட கிழக்கு பாகிஸ்தான் பகுதியுடைய நலன் வளர்ச்சியை புறக்கணிச்சாங்களோ, எப்படி அவங்க தனிநாடு வேணும் அப்படின்ற மாதிரி போராடும் போது அடக்குமுறையை கையாண்டாங்களோ, அதே தவறுகளை தான் இப்போ ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில பல வருஷமா பாகிஸ்தான் செஞ்சுட்டு இருக்கு. இதை எதிர்த்து அந்த மக்கள் வந்து சட்டப்பூர்வமா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகும்போது பாகிஸ்தான் உச்சநீதிமன்றம் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் நிபந்தனை இல்லாம அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, மருந்து பொருட்கள், கோதுமைன்னு சொல்லக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை வழங்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் அரசாங்கம் அந்த தீர்ப்பை மதிக்கல. ஆனா இங்க இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டறதோட அங்க இருக்க அங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த நீர் மின்சாரம் நீர் மின்சாரத்தினுடைய பகுப்பை வந்து அவங்க பெருமளவுல பாகிஸ்தான் முழுக்க பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா இந்த மக்களுக்கு வந்து அவங்களுடைய தேவையை புறக்கணிக்கிறதோட அதோடைய விநியோகத்தையும் வந்து ஒரு சீன கம்பெனிக்கு கொடுத்ததும், இன்னொரு பக்கம் ஆயிரம் ரூபாய் வந்து மின்சாரம் கட்டணம் வருதுன்னு சொன்னா அதுல ஐநூறு ரூபாய் வந்து வரின்ற மாதிரி அந்த மக்களை போட்டு பிழியறதையும் அவங்களால ஜீரணிக்க முடியல. ஒரு பக்கம் விடுதலைக்கு இந்தியாவோட இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதி வந்து இவ்வளவு வளங்களோட வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும் போது நாம இந்த ஆக்கிரமிப்புன்ற ஒரே காரணத்தினால இப்படி பின்னோக்கி போயிட்டு இருக்கோமேன்ற அந்த உளைச்சல் வந்து அவங்கள உந்துதலா மாறி போராட்டமா வெடிக்குது. மக்கள் வந்து ஒண்ணு எங்களை ஆசாதி காஷ்மீர்னு சொன்னா நாங்க தனி நாடா இருக்கிறோம், இல்லைன்னு சொன்னா எங்களுடைய தாய் பூமியோட இணையணும், நீங்க வெளியேறுங்கன்னு சொல்லி போராட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த முஷாபராபாத்தை தலைநகரை அறிவிச்சு பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குன்னு ஒரு டம்மியான ஒரு ஆட்சியாளரையும் நிர்வாகத்தையும் போட்டிருந்தது. அவங்க அந்த ராணுவம் அரசாங்கத்தினுடைய கைப்பாவையா இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களை எல்லாம் அடிச்சு விரட்டி அவங்க எல்லாம் உயிர் தப்பிச்சா போதுங்கிற நிலைமைக்கு ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அடுத்த கட்டமா இப்போ துணை ராணுவ படையை இறக்கி இருக்கு. வன்முறை எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. மக்களும் குறைஞ்சபட்சம் உயிரை இழந்தாலும் சரி நம்மளுடைய சந்ததிகளாவது நிம்மதியா வாழணுன்ற கோரிக்கையோட விடுதலைக்காக போராடிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல ராணுவ ரீதியான நகர்வுகளை நம்ம முன்னெடுக்க கூடாது. அது அந்த மக்களுடைய தன்னெழுச்சியான இணைப்பா தான் இருக்கணுங்கிறதுல பாரதத்தினுடைய மோடி அரசாங்கம் ஒரு தெளிவான நிலைப்பாட்டுல இருக்கு. அதே நேரத்துல ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நிச்சயமா விடுவிப்போம், அது பாரதத்தோட இணையும், ஆனா அது மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டமா மட்டுமே இருக்கும், ராணுவ நகர்வா இருக்காது அப்படிங்கறத நம்மளுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாருமே எல்லா இடத்துலயும் தெளிவா குறிப்பிடுறாங்க. இதோடைய தாக்கத்தை புரிஞ்சுகிட்ட அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் அப்போ ராணுவ ரீதியா போகணும்னு சொன்னா அது ஒரு யுத்தமா மாறத நம்ம விரும்பல. இன்னொன்னு அது ஒரு சர்ச்சையா மாறும், சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் ஐநா சபை வரைக்கும் அது போகும். இந்த சர்ச்சைகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்காக மக்கள் தன்னெழுச்சிக்காக தான் பாரதம் காத்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்ப அவங்க உயிரை கொடுத்து போராட தயாராயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இது நாள் வரைக்கும் அமைதியா இருந்த பாகிஸ்தான் மக்களும் இந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுடைய விடுதலைக்காக ஆதரவா களம் இறங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த பாரதத்தோட இணைஞ்சிருந்தா இன்னைக்கு பாகிஸ்தான் இந்த அளவுக்கு இருக்காதுன்றது அவங்களுடைய எண்ணம். அப்ப அந்த குறைஞ்சபட்சம் அந்த மக்களாவது அங்க இணைஞ்சு நல்லபடியா வாழட்டும்ன்ற கோரிக்கைக்கு ஆதரவா இப்ப அவங்களும் களத்துல இறங்கியிருக்காங்க. இது வரலாறு திரும்பக்கூடிய ஒரு நிகழ்வா மாறி இருக்கு. எப்படி வங்கதேச விடுதலை போராட்டத்துல வந்து தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணு ஆயிரம் விடுதலை ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானை சார்ந்தவங்க நம்ம இந்திய ராணுவத்தின் கிட்ட வந்து நிபந்தனை இல்லாம சரணடைஞ்சாங்க. அவங்க ராணுவ உடைய அகற்றிட்டு சரணடைஞ்சாங்க உயிருக்கு அஞ்சி. அது மாதிரியான ஒரு சூழல் தான் இப்ப போயிட்டு இருக்கு. ஏன்னா அங்க பலுச்சிஸ்தான் அப்படின்ற மாதிரியான அந்த லிபரல் போர்ஸ் இப்படி பல உள்நாட்டு குழப்பங்கள் அங்க இருந்துட்டு இருக்கிறதுல திருமண பக்கமெல்லாம் வந்து பாகிஸ்தான் ராணுவம் அடி வாங்கிட்டு இருக்கு. அதுல அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த துணை ராணுவ படையையும் காவல்துறையுமே வந்து கொல்ற கொலை வெறியோட அடிச்சு துரத்துறதை எல்லாம் காணொலியா வந்துட்டு இருக்கு. அந்த காணொலியை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கூடிய விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்து மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டத்துல அந்த மக்கள் முடிவாவே பாரதத்தோட ஒரு அங்கமா இணையும். இப்போதைய காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கக்கூடிய நலன் வளர்ச்சி எல்லாத்தையுமே அந்த மக்களும் பார்ப்பாங்க. இதுல இது நாள் வரைக்கும் ஒரு ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய மக்கள் இந்த இந்திய அரசாங்கத்தினுடைய நலன் வளர்ச்சி பாதுகாப்பை பார்த்து நம்மளும் அந்த நலன் வளர்ச்சியை அனுபவிக்கணுன்றதுக்காக தன்னெழுச்சியா அந்த ஆக்கிரமிப்பு பகுதியில பாகிஸ்தானை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் மோடியினுடைய அரசாங்கத்தினுடைய ராஜ்ய நகர்வை புரிஞ்சுகிட்டு அதுக்கு களமா இறங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பண்டங்களை இந்தியாவில இருந்து அனுப்பி வைக்கணும். நீங்க சும்மா வேடிக்கை மட்டும் பார்க்க முடியாது, நாங்க உங்களுடைய மக்கள், எங்களுக்கு வந்து சாலைகளை திறந்து விடுங்க அப்படின்ற கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க இந்திய அரசாங்கம் கிட்ட. அதுக்கான முன்னகர்வுகளை நம்ம அரசாங்கம் முன்னெடுத்துட்டு இருக்கு. ஆனா இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவன் இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிராக எவ்வளவு பெரிய வன்மத்தை கக்கறான், இந்த நாட்டை பிரிவிக்க பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரவாதத்தை நோக்கி எப்படி போயிட்டு இருக்காங்கன்றதை பார்த்து அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களை பார்த்தாவது அந்த ஜென்மங்கள் திருந்தட்டும். இனியாவது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நலன், பாதுகாப்பு, வளர்ச்சி உலகத்துல வேற எங்கேயும் நமக்கு கிடைக்காதுங்கிறத அவங்க உணரட்டும். எல்லாருடைய பிரார்த்தனையாலையும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் பாரதத்தோட இணைஞ்சு நலன் வளர்ச்சியை உறுதி செஞ்சுக்கிட்டும். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.